நிறைய பூ இருக்கு. கொஞ்சம் சுறுசுறுப்பாக பறிப்போம் இன்னைக்கு. சும்மா வீடியோ பார்த்தா போர் அடிக்கும். அதனால் ஏதாச்சும் ஒரு கதையை தான் பேசணும். நேற்று பறிச்சதுலேயே தேடி பறிச்சேன். அப்போ மலர்ந்த பூ இருக்கு பாருங்க. ஒரு செடி வளமாக வளரணும் அப்படின்னா அந்த மண் வந்து அவ்வளோ காய்ச்சல் காஞ்சி இருக்கு. அந்த காஞ்சி மண்ணுக்குள்ள ஜீவன்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு.
செடியை வளர்க்கக்கூடிய ஏதோ ஒரு செல், பாக்டீரியா, நுண்ணுயிரிகள் அப்படின்றாங்கல்ல, அதெல்லாம் அதுக்குள்ளே உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. 3 மாதம் வரைக்கும் கூட வெயில் ஃபுல்லாக காஞ்சிட்ருக்கோம். அந்த காஞ்ச வெயில்லையும் அந்த மண்ணுக்குள்ளே அது இருக்குது. அப்படி டப்புன்னு விதைங்களும் இந்த விதைங்க இத்தனை மாதம் அந்த வெயில் மண்ணில் வந்து உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படி மழை தூறல் போட்ட உடனே மறுபடியும் எல்லாம் துளுத்து வந்துடுது. இங்கே உள்ளுக்குள்ளே போயிட்டு பிரச்சனை நினைக்கிறேன், வந்துடுது செடிங்க. 3 விதை இப்போ 2 நாளில் முளைச்சிருக்கு. இங்கே இருந்து ஏகப்பட்ட கொடி பசலை இருக்கு. சாப்பிட்றதுக்கு தான் முடிய மாட்டேங்குது. எவ்வளோ கீரை. அது மாதிரி அந்த ஒவ்வொரு உயிரினத்துக்கும் இந்த கடவுள் வந்து அதுக்குள்ள ஒரு மக சக்தியை வச்சிருக்கு. அதுக்கு வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் மண்ணுக்குள்ள காத்துக்கிட்டு இருக்கு. எப்போ மழை தூறல் விழும், அப்போ முளைச்சிக்கலாம் அப்படின்ட்டு அதை காப்பாற்றுறதுக்கு அந்த நுண்ணுயிரிகள் வந்து ஹெல்ப் பண்ணுது, சாப்பாடு கொடுக்குது அந்த செடிங்களுக்கு. அது வளர்றதுக்கு பல சத்துக்களை அது கொடுக்குது. நீ உரம் போட்டாலும் சரி போடலைன்னாலும் சரி, நீ போடுறதெல்லாம் வந்து அதை நீ கண்டுபிடிச்சது. ஆனால் இயற்கையாக கடவுள் வந்து அதுக்கு ஏற்கனவே சாப்பாடெல்லாம் மண்ணுக்குள்ளேயே அந்த மண்ணுலேயே ரெடியாக வச்சுக்கிட்டு இருக்காரு. அதை சாப்பிட்டு அது ஆரோக்கியமாக வளருது. அதனுடைய வளர்ச்சி பாதிக்கிறது வந்து மனுஷனாலேயும் இல்லை மற்ற ஆடு மாடு கோழி இதன் மூலியமாக தான் அதுக்கு பாதிப்பு ஏற்படுது. இல்லைன்னா அந்த மண்ணுலேயே இயற்கையாக வளருது. தக்காளி செடி நட்டு வச்சிருக்கேன் நேற்று நாற்று, பார்ப்போம். அது மாதிரி கடவுளும் இந்த பூமியில் படைச்சிட்டா அதுக்கு சாப்பாட்டையும் சேர்த்து தான் படைக்கிறணும். அது வாழ்றதுக்கு உண்டான அத்தனை சௌகரியங்களையும் கடவுள் அது ரெடியாக தான் அனுப்பி வைக்கிறணும். தோலில் சுமைய கட்டி அனுப்பிடுறோம். சோறு மட்டும் இல்லை, எல்லா பாவ புண்ணிய கணக்கு, நீ இந்த வேலையை செய்யணும் அப்படின்ட்டு நம்ம வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம்ல, பசங்களை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் இல்லையா, அதே சேம் கான்செப்ட் தான் கடவுள் இல்லை இங்கே பூமிக்கு அனுப்பி வச்சிருக்கிறதும் அதே கான்செப்ட் தான். போய் ஒழுங்கா படிச்சுட்டு வா, இல்லைன்னா திரும்பி வந்தீங்கன்னா இங்கே நிறைய பனிஷ்மெண்ட் இருக்கு. ஒரு முறை கொடுத்த ஹோம்ஒர்க்கு, ஒரு முறை கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்யலைன்னா அதை நம்மளுக்கு திருப்பி திருப்பி எழுத வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் அது மாதிரி வந்து ஒவ்வொரு உயிரினத்துக்கும் சோத்தையும் கட்டி அனுப்புகிறார் கடவுள். யாருக்கும் யாரும் போடுறதில்ல சாப்பாடு. அதுக்கான ஒரு ஆயுதம் கரண்டியா வேணும்னா நம்ம இருக்கலாம். மற்றபடி அந்த சோத்தை யார் போட்டான் அப்படின்னா இந்த நம்மளுக்கு படைச்சு அனுப்புனானே இந்த கடவுள் தான் அது போட்டது. ஒரு காரண கருவியை அதுக்கு ஒரு பொருளை நம்மளுக்கு உருவாக்குறதோ இல்லை நம்மளுக்கு சோறு போடுறதுக்கு ஒரு பாத்திரமா ஒரு கரண்டியா அந்த மாதிரி உருவாக்கி அனுப்பியிருக்கான். ஏன்னா கரண்டி இல்லாமல் நம்ம கை சோறு வந்துச்சுன்னாக்க நம்புவோமா நம்ம? ஒரு மனுஷன் விவசாயம் பண்ணான்னா சோறு வந்துச்சுன்னா நம்புவோமா? அந்த மாதிரி மிராக்கள் எல்லாம் கடவுள் பண்ணுவார். அது நம்மளுக்கு சாத்தியப்படாதில்ல, நம்ம நம்ப மாட்டோம். அதுக்கு அதெல்லாம் ஒரு கருவியாக வச்சிருக்கார் கடவுள். அது மாதிரி இந்த பூச்செடிக்கு சொல்கிறேன். பூச்செடி இன்னும் நிறைய விவசாயம் இதை எல்லாத்தையும் எல்லா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா செடி கொடிங்களுக்கும் தான் சொல்கிறேன். இதை நான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன், நான் வளர்த்தேன், என்னால் தான் பூ பூக்குது. அந்த மாதிரி அப்படி சொல்லிக்கிட்டா அது என்னோட அறியாமை தானே, அறியாமை தான். அப்படிதான் இந்த உலகம் இருக்கு, இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்கு எதுக்குமே காரணம் நாம கிடையாது. இதுக்கு ஒரு ஏர் ஓட்டும் கலப்பை, அதை ஓட்டுறதுக்கு ஒரு விவசாயி, அந்த மாதிரி தான் இப்போ நம்ம. ஆனால் இதை படைச்சவன் வந்து கடவுள் தான். இந்த பூச்செடிக்கு மட்டும் சொல்லலை, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிரினத்துக்கும் சொல்கிறேன். எத்தனை அறிவு படைச்ச உயிரினங்கள் உயிர் வாழுதில்லை இந்த பூமியில், அது எல்லாத்துக்கும் காரணமே கடவுள் தான்.
மரத்தை நட்டோம், தண்ணி ஊற்றுறோம், உப்பை தின்னவும் தண்ணியை குடிக்கிறோம். அதெல்லாம் அது மாதிரி தான். அது இதுக்கும் பொருந்தும். படைச்சவன் சோறு போடணும், அவ்வளோதான். அதில் நான் போட்டேன்னு சொல்ல முடியாது, யாரும் போட்டேன்னு சொல்ல முடியாது. கடவுள் விழுந்துருச்சு ஒரு பூ. இலைகளோட மறைவில் இருக்கு. வாய் எதுவுமே பேசாமல் சும்மா இருக்கு எனக்கு. அதனால பூச்செடியில் பூ பறிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கு. அது மாதிரி இந்த ரெண்டு கிளையிலேயும் ஒரு கைப்பிடி பூ வரும் போல இருக்கு. பறிச்சிடலாம். பறிச்சதும் என்னைக்கு பூக்க போகுது தெரியல. இந்த மொட்டு வெயில் தாங்கி எதுவும் வருது, வைக்கும் அது அப்பப்போ. ஆனால் அதான் தண்ணி இருக்கிற இடமா இருக்கணும். கொஞ்சம் தண்ணி இருக்கணும், வெயிலும் இருக்கணும். அதுக்கு ரெண்டும் தேவைப்படுது போல இருக்கு. கிளைகள் வச்சு பூ அது மாதிரி கேட்குது. வெயிலெல்லாம் இருக்குது, தண்ணி தான் சரியாக கிடைக்காது. ஏன்னா தண்ணி கொஞ்சம் நம்மளுக்கு தினம் பூவெல்லாம் கொட்டிட்டு கையில் மேலே தூக்கி தூக்கி பறித்து டொப்பு டொப்புன்னு கீழே போட்டு இந்த பூவை படைச்சவனும் கடவுள் தான். இதுக்கு உயிர் கொடுத்து படைச்சவன் கடவுள் தான். இதுக்கு ஒரு வாசனையை கொடுத்துருக்கான் பாருங்க. இதெல்லாம் நாம் கொடுத்தோமா? இந்த நிறத்தை நாம் கொடுத்தோமா? இல்லை, எதுவுமே நாம் பண்ணதில்லை. இயற்கை, இயற்கை என்னும் கடவுள் படைச்சது. எட்ட மாட்டேங்குது பூ. கொஞ்சம் இன்னைக்கு பூ குறைவாக இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, கட்டினாவும் தெரியும். நேற்று பறித்த பூ இன்னும் கட்டலை. நேற்று பறித்த பூ இன்னும் கட்டலை. நேற்று எப்படியும் 5-6 முழம் அப்படி வரும்னு நினைக்கிறேன். நேற்று பறிச்சது கட்டுறதுக்கு நேரம் இல்லை. கொஞ்சம் கோயிலுக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. சித்ரா பௌர்ணமிக்கு, அதனால் கட்டல, அப்படியே இருக்குது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 10 முழம் பூ கட்ட வேண்டியது இருக்கும் நான். இன்னைக்கு இது 4லேருந்து 5 முழம் வரும்னு நினைக்கிறேன். இதையும் கட்டணும், நேற்று பறித்த பூவையும் கட்டணும். போச்சு போச்சு, கீழே போச்சு, கீழே வந்துடுச்சு. கொஞ்சம் அவசரப்பட்டு எடுத்தோம்னா கையை விட்டு விலகி கீழே போய் விழுந்துடுது. தேடி தேடி பறிச்சேன், மலர்ந்துட்டு இருக்கு.
சத்து வேணும்னா கொஞ்சம் பத்தாம இருக்கலாம். இந்த குட்டி பூக்கள் எல்லாம் வருதுல்ல, ஒரு குழந்தை பெற்ற தாய் மாதிரி தானே அவங்க. இவ்வளோ லட்சக்கணக்கான பிள்ளை பெற்று எடுத்த ஒரு தாய்க்கு எப்படி இருக்கும்? அப்படித்தான் கொஞ்சம் சத்து பற்றாக்குறையாக இருக்கும். இவ்வளோ நாள் சும்மா இருந்தவங்க தானே. இப்போது கிண்ணத்தை எடுத்துட்டு போயிடலாம். காக்கா சோறு நினச்சிக்கிச்சு போல இருக்கு. ஒயிட் கலராக இருக்கு. வந்து இங்கே உட்காந்துட்டு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு. கீழே தள்ளி விட்டு போயிட போகிறேன். பாருங்க, கொஞ்சம் சத்து வாழைப்பழம் கரைசல் கொடுக்கலாம். இந்த மண்புழு உரம் அது இது அதெல்லாம் தோட்டம் ஸ்டார்ட் பண்ண 3 years 4 years back before 2 kilo நான் வாங்கினது, அவ்வளோதான். மற்றபடி ஃப்ரீ கம்போஸ்ட் தான் மொத்தம். ஐயோ, முக்கை உடச்சி தள்ளின பாரு. ச்சே. நம்ம கோயிலில் வேப்ப மரம் இருக்கு. அந்த கோயிலினுடைய வேப்ப இலை அந்த வேப்ப இலையை கொண்டாந்து ஒரு வாட்டி 3 வருஷம் போட்டிருக்கேன். 3 வருஷமும் இந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்துட்டு வேப்ப இலையை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் நான் தொட்டியை அமைச்சிருக்கேன். அந்த உரமே இத்தனை வருஷமும் தாங்குது. இதெல்லாம் இதை மட்டும் இல்லை, அந்த இலையவும் எடுத்து விட்டுணும். அப்போ தான் நெக்ஸ்ட்டு துளிர் பிடிக்கும். அதுக்கெல்லாம் அதான் சொல்கிறேன், அதுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எனக்கு வந்துட்டு அது ஒரு வாட்டி பண்ணணும். ஒரு 2-3 ஹவர்ஸ் தேவைப்படும்.
இது பாருங்க, இங்கே என்ன இருக்குது? இந்த காம்பு மட்டும்தான். ஒரே ஒரு துளிர் வந்து அதில் மொக்கு வச்சிருக்கு அதாக்கா. மேலே கிளி கத்திட்டு போகுது பாரு. என்ன அட்டகாசம் ஒரு டைம். கொய்யாப்பழம் மரம் இருந்துச்சு பெருசாக. இங்கே வந்து சூப்பராக உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க அவங்க. அவங்க நினச்சிக்கிட்டாங்க போல இருக்கு, தோட்டம் இருக்குன்ட்டு. இதில் இருந்த பூ மொத்தம் முடிஞ்சிருச்சா? இதை பாருங்க. இது மாதிரி போட்டு எடுத்துட்டோம். இங்கே ரெண்டு பூ இருக்கு, இங்கே ஒரு பூ இருக்கு. எத்தனை? 8 அரும்பு. எடுத்து கொஞ்சம் பறிச்சுட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி இது பண்ணுறதுக்கு அது நல்லா இல்லை. கண்டினியூ வீடியோவாக இருக்கட்டும்ன்ட்டு தான் அப்படியே எடுத்துடுறேன். தேடி தேடி பறிச்சேன். சந்துக்குள்ளே போயிட்டு இருக்கு. அதுக்குள்ளே போயிட்டு மொக்கு. ஐ, எத்தனை மொக்கு இருக்கு? இது அத்தனை மொக்கு இருக்கு பாருங்க. நான் பறிச்சிட்டேன்னு நினச்சேன். வச்சுட்டு வரேன். வச்சுட்டு திருப்பி வந்து பறிப்போம். இங்கே பாருங்க.
தேடி தேடி பறிக்கிறோம். மார்னிங் அந்த இதுலேயே நாலு பூ இருக்கும். அடுத்த செடிக்கு வந்தாச்சு. ஓரளவுக்கு இந்த செடியை அறுவடை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன செடி.
குண்டு மல்லி பறிச்சாச்சு. இது ஒரு தனி ஐட்டம். நேற்று செவ்வாய்க்கிழமை முருகருக்கு அம்மனுக்கு அலரி பூ பறிச்சாச்சு.